ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ தான் பழகுறீங்களா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கிளியராக தெளிவாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஒரு நார்மல் ப்ளவுஸ் தான். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எடுத்த உடனே நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு போகக்கூடாது. கிராஸ் பீஸ் தான் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணணும். கிராஸ் பீஸ் வந்து ஒரு சில பேர் வந்து கிராஸில் வச்சு ஸ்டிச் பண்ணுறாங்க. நான் எப்போவும் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக தான் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். பார்த்திங்கன்னா கிளாத்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு ஒரே ஸ்ட்ரெயிட்டாக, பட் டபுள் தையல் போடணும். டபுள் தையல் போடும் போது தான் அது வந்து பிரிச்சுட்டு வராது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் பார்த்திங்கன்னா இதுதான். கிராஸ் பீஸை நம்ம ஆல்ரெடி நான் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். இது ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நான் வீடியோ லிங்க்கில் கொடுக்குறேன். கிராஸ் பீஸ் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சதை ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்று நீங்கள் ஸ்டிச் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒரு முறையும் கட் பண்ணி விட்டிங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் பழகும் போதே வந்து இந்த மாதிரி பழகுனீங்கன்னா உங்களால் நீட் ஃபினிஷாகவும் முடியும். சேம் டைம் வந்து டைமும் சேவ் பண்ண முடியும். இப்போ எக்ஸஸாக இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு கால் கைடு அளவுக்கு மட்டும் கிளாத் வச்சுட்டு எக்ஸஸாக இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்னாலே பயப்படுறீங்க. பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்னுடைய நிறைய கட்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அது எவ்வளோ சிம்பிளாக இருக்கோ அதை விட கொஞ்சம் சிம்பிளே ஸ்டிச்சிங்கும். உங்களுக்கு மிஷின் மட்டும் மிதிக்க தெரிஞ்சால் போதும். நம்ம எந்த மாதிரி கட்டிங்கில் வந்து கால் கைடு இந்த மாதிரி ஸ்லீவ்லெல்லாம் வந்து 1.5 இன்ச் அந்த மாதிரி கொடுத்துருந்தோமோ அந்த அளவுக்கு மடித்து தைக்க போகிறோம், அவ்வளோதான். ஸ்டிச்சிங் உங்களுக்கு கிளியராக மிஷின் மிதிக்க தெரிஞ்சாலே போதும். நான் ஆல்ரெடி வந்து மிஷின் மிதிக்க தெரிஞ்சாலே போதும்னு ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நம்ம அர்க்கத் பண்ணியிருக்கோம். சேம் டைம் இந்த பாருங்கள் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்கிங்கில் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு படுற மாதிரி வச்சுட்டு ரெண்டாவது ஒரு மடிப்பு மடித்து ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். பட் ஆனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன். தென் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கேன். நான் பிகினர்ஸாக இருக்கும் போது என்னென்ன தப்பு பண்ணி சரி பண்ணணும் அது எல்லாத்தையுமே இந்த ஒரே வீடியோலேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஒரே ஸ்ட்ரெயிட் தையல் போட்டதுக்கப்புறம் கார்னர் தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கலாம். அதாவது கிளாத்து மட்டும்தான் நீங்கள் மூவ் பண்ணணும், கிராஸாக நீங்கள் மூவ் பண்ணக்கூடாது. இல்லைன்னா தையல் வந்து மேலும் கீழேயும் வரும், பார்க்குறதுக்கு ஒரு ஃபினிஷிங் இருக்காது. அந்த கைடு சொல்லுவாங்க பார்த்தீங்களா மிஷினில், அந்த கைடு வந்து கிளாத்து ஓரத்துலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி இருந்தாலே வந்து தையல் வந்து ஒரு நீட்னஸாக வரும். சேம் டைம் வந்து செகண்டு லெஃப்ட் ஹேண்டு ஸ்லீவையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதே அளவுக்கு தான் அர்க்காத்து நம்ம அதுக்காக தான் பண்ணோம். பாருங்கள், இப்போ அதே அர்க்காத்தில் முடிக்கணும். அப்படியே கிளாத்தை திருப்பி போட்டு கார்னர் தையல் போட்டுக்க வேண்டியதுதான். இதுக்காக நம்ம சிசர் வச்சு நூலை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பணும். அதுவும் ஒரு செகண்டு டைம் வேஸ்ட்டு. ஸோ பழகும் போதே வந்து நீங்கள் இந்த மாதிரி பழகிக்குங்க. இப்போது ஸ்லீவ் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஸ்லீவில் வந்து நம்ம ஆல்ரெடி குடஞ்சி கட் பண்ணியிருக்கோம். தென் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு ஸ்லீவும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், குடஞ்சி கட் பண்ணது பக்கம் ஆல்ரெடி நம்ம குடஞ்சி கட் பண்ணிட்டோம். இப்போ எடுத்து வச்சுட்டு செகண்டு ஸ்டெப்பாக வந்து நான் வந்து பேக் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். பேக் பீஸ் வந்து பின்னாடி தாராளமாக ஒரு 2 இன்ச்சஸே விட்டுருந்தேன். கரெக்டாக அந்த மார்க்கிங்கில் கிளாத் பண்ணுற மாதிரி ஒரு மடிப்பு, அதுக்கப்புறம் செகண்ட் ஒரு மடிப்பு. இந்த மாதிரி கையை வச்சு லைட்டாக நீ விட்டாலே போகும். காட்டன் துணி வந்து லைட்டாக மடிஞ்சு கொடுக்கும். ஸோ ஒரே ஸ்ட்ரெயிட் தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரியல. இந்த வீடியோவை நீங்கள் ஃபினிஷிங்காக ஃபுல்லாக பார்க்குறப்பவே தெரியும் நான் எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறதுக்குள்ளே எத்தனை முறை பாபின் கேஸ் நூல் அறுது, எத்தனை முறை வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆக்சுவலி இந்த வீடியோ இன்றைக்கி போட்டே ஆகணும் அப்படின்ற பட்சத்தில் நான் நைட்டு உக்காந்து ஷூட் பண்ணேன். பட் என்னால் ஒரு பீரியடுக்கு மேலே ஸ்டிச் பண்ண முடியலை. குழந்தைக்கு உடம்பு சரியில்லாததுனால சரி ஓகே நம்ம மார்னிங் பார்த்துக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். மார்னிங் ஸ்டிச் பண்ண உக்காந்தேன், கரண்ட்டு போயிடுச்சு, மொபைலில் சார்ஜ் இல்லை, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம். இதுவே வந்து உங்களுக்கு 3 o'clock 3:15 அந்த மாதிரி தான் அப்லோட் ஆகும்னு நினைக்கிறேன். அப்படியே கிளாத்தை திருப்பி போட்டு ஒரு தையல் பார்த்திங்கன்னா தெரியும் நீட்டாக. இந்த 2 இன்ச்சஸ் ஏன் விடுறோன்னா இவங்களுக்கு வந்து 1 மீட்டர் எடுத்து கொடுத்துருக்காங்க. பட் 36 சைஸ் தான். கிளாத் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. சேம் டைம் வந்து அவங்களுக்கு ஒரு கிரிப்னஸ் கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாத்து மீந்ததுன்னா நெக்ஸ்ட்டு வேறு யாருக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு எடுத்து வைப்பாங்க. நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, ஒருத்தவங்க 1 மீட்டர் அதாவது அவங்களுடைய சைஸுக்கு அதிகமாக வந்து ஒரு துணி வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கே எப்படி பர்ஃபெக்டாக நீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றது தான் நான் பார்ப்பேன். கிளாத் வந்து எடுத்து வைக்க மாட்டேன். சேம் டைம் துணி பத்தாமல் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு சொல்லிடுவேன் துணி பத்தாமல் இருந்தால் என்னால் ஸ்டிச் பண்ண முடியாது. இதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ பார்த்தோன்னா பட்டி வந்து இந்த மார்க்கிங் போட்டோம்ல, அந்த மார்க்கிங்கில் சுற்றி ஒரு தையல் அடித்து எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அந்த மார்க்கிங்லேருந்து ஒரு கால் கைடு கீழே அளவுக்கு சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் எப்போவும் வந்து சுற்றி தையல் போட்டு மட்டும்தான் எடுத்துக்குவேன், கீழே மடித்து எடுத்துக்க மாட்டேன். அது ஏன்றதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். பிகினர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இந்த பட்டி மடித்து தைக்கிறதுல வந்து கொஞ்சம் தடுமாறுவாங்க. நான் நிறையவே தடுமாறி இருக்கேன். நான் ஆர்வக்கோளாறில் முதல்லையே வந்து பட்டி மடித்து தைச்சிருவேன், பின்னாடி மடித்து தைச்சிருவேன். கடைசியில் பார்த்தா பின்னுக்கும் பட்டிக்கும் வந்து பெருசாக இருந்தால் பரவாயில்ல, நம்ம அதை பேக் சைடுக்கு ஏற்ற மாதிரி மடித்து தைச்சிடலாம், சிறுசாக போயிடும். ஸோ ஃபஸ்ட்லேருந்து பிரிக்கணும். அது பிரித்து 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 பிரித்தே வந்து பாதி நாள் வேஸ்ட்டாக போச்சு. என்னடா இது, எத்தனை முறைடா பிரிக்கிறது, போடா நீங்களும் உங்கள் டைலரிங்கன்ட்டு நினைக்கிற அளவுக்குலாம் நான் வந்து பிரிச்சிருக்கேன். ஸோ அந்த மிஸ்டேக்ஸ் வந்து நீங்கள் படக்கூடாது. சேம் டைம் அந்த ஸ்ட்ரகிள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிங்கன்னா டைலரிங் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு போயிடும். அதனால தான் வந்து நான் ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். பட்டி வந்து மடித்து தைக்காதீங்க. பேக் பீஸ் மடித்து தைச்சிட்டோம், ஸ்லீவ் மடித்து தைச்சிட்டோம், பட்டி வந்து நம்ம மேல் தையல் போட்டு எடுத்துக்கிறோம். இப்போது ஃப்ரண்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சிட்டோம், கட்டிங் வீடியோலேயே மார்க் பண்ணி வச்சிட்டோம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ டாட் பிடிக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ இந்த அளவே வந்து நம்ம லெஃப்ட் சைடு ப்ரெஸ்க்கு வேணும்ல, ஸோ அதுக்காக ஒரு டிப்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மார்க்கிங்கை வந்து கொஞ்சம் டார்க் பண்ணிக்கோங்க. சாக் பீஸ் வச்சு டார்க் பண்ணிவிட்டு செகண்டு பீஸை வந்து அது மேலே போட்டு இந்த மாதிரி டப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டப் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதோடைய அளவு வந்து இதில் பட்டுடும். ஸோ ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி அந்த மார்க்கிங் மேலே லைட்டாக தெரியுதுல, அந்த மார்க்கிங் மேலேயே மார்க் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம டாட் பிடிக்க போயிடலாம். பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மெயின் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணதில் மடித்து வச்சு எடுத்துட்டு பார்த்திங்கன்னா நூல் அறுந்துருச்சு. நிறைய நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். நூல் அறுந்ததை நான் சும்மா சும்மா காட்டிகிட்டே இருந்தேன்னா நீங்கள் டவுன் ஆகிடுவீங்க. ஸோ நான் நிறையா அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக மார்க்கிங்கில் 2 தையல் போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி 2 தையல் போட்டு எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த ஷேப் வந்து கொஞ்சம் நல்லா தூக்கி கொடுக்கும். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். அதாவது ஒரு தையல் நீங்கள் போட்டு எடுக்கும் போது இது வந்து ரெகுலர் யூஸ் ப்ளவுஸுன்றதுனால அவங்க ரெகுலராக யூஸ் பண்ணி வாஷ் பண்ணும் போது தையல் வந்து பிரியறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த டைமில் கொஞ்சம் தையல் பிரிஞ்சதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே தான் யூஸ் பண்ணுவாங்க, அந்த ஷேப்னஸ் போயிடும். ஸோ நீங்கள் ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுக்கும் போது என்ன தான் யூஸ் பண்ணாலும் அந்த தையலும் போகாது, ஷேப்னஸும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். பார்த்திங்கன்னா இதை ரெண்டுத்தையும் இந்த ரெண்டு டாட்டையும் இப்படி பிடிச்சிட்டு ஒரு மடிப்பு மாதிரி வரும். கரெக்டாக அந்த மூணாவது ஆம்கோல் டாட்டில் தான் போய் முடியும். ஸோ நீங்கள் இதுக்காக மார்க் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பிகினர்ஸ்க்காக நான் வந்து கட்டிங் வீடியோவில் மார்க் பண்ணி காமிச்சேன். பார்த்திங்கன்னா எவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த மார்க்கிங்லேயே போய் நிற்கிது பாருங்கள். நம்ம வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த ஆம்கோலில் வர டாட்டோட ஹைட்டு மட்டும் நம்ம அளவெடுத்தால் போதும். ஸோ வந்து கரெக்டான அளவில் தான் அது காட்டும். இல்லைன்னா இன்ச்சு டேப் வச்சு நீங்கள் அப்படியே அளவெடுத்து ஸ்டிச் பண்ண வேண்டியதான். பார்த்திங்கன்னா ஷேப் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ரெகுலர் யூஸ் பண்ணும்போது ரொம்பவும் ஷேப் இருக்கக்கூடாது. சேம் டைம் வந்து ரொம்பவும் ஷேப் இல்லாமல் நார்மலாக இருந்ததுன்னா அது வியர் பண்ணும்போது அவங்களுக்கு அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டப் பண்ணி எடுத்தோம்ல அந்த பீஸ் தான் இது. செகண்டு ரைட் சைட் ப்ரெஸ்து. இது பார்த்திங்கன்னா அதே சேம் நம்ம தையல் போட்டதுலேயே மடித்து வச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு கீழேருந்து அதாவது டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும். போட்டதுக்கு அப்புறம் அப்படியே கிளாத்தை திருப்பி இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நீங்கள் பழகும் போதே வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தையல் போட்டு பழகுங்க. ஸ்பீடாக தைக்கிறேன், சீக்கிரம் முடியணும், இல்லை ஒரு தையல் போட்டாலே போதும் எனக்கு அவங்க சொன்னாங்க ஒரு தையல் போட்டாலே போதும், நான்லாம் ஒரு தையல் தான் போடுவேன் நிறைய பேர் சொல்லுவாங்க. அது வந்து கிட்ட தையல் வச்சு அவங்க மேபி போட்டிருக்கலாம், இல்லை எப்படின்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும், அதாவது நான் வெளியே போய் பார்க்கல, எங்கள் அம்மாவோட ப்ளவுசஸ் நான் எப்போ டைலரிங் கற்றுக்கிட்டேனோ அப்போ அம்மாவோட பழைய ப்ளவுசஸ் இருக்கும்ல, ஆல்ரெடி ரெகுலர் யூஸ் பண்ணுற ப்ளவுசஸ், அந்த ப்ளவுசஸ் எடுத்து நான் பார்க்கும் போது அப்பா நம்மளே எவ்வளோ மேல் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ மோசமாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பிரிஞ்சிருந்தது பாதி, அந்த ஷேப்லாம் வந்து பிரிஞ்சிருந்தது. அதோடைய மெயின் ரீசன் பார்த்திங்கன்னா சிங்கிள் தையல். ஓ ஓகே, அப்போ நம்ம டபுள் தையல் போடணும் அப்படின்றது தான் அந்த ப்ளவுஸ் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து யோசித்தேன். பார்த்திங்கன்னா முக்கோண ஷேப்பில் இந்த டாட் வருது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். அதே மாதிரி ரெண்டு டாட்டு பிடிச்சிட்டு கரெக்டாக அந்த இடத்துல வந்துடும். ஒரு 1/4 இன்ச்சு பிரெத்து வச்சு ஹைட்டு நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதில் ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரியல உங்களுக்கு. வந்து புரிஞ்சுதுன்னாலும் ஓகே, பிடிச்சிருந்தாலும் ஓகே, கமெண்ட்டில் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். தென் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து வச்சு பாருங்கள். இந்த ரெண்டோட நடு டாட் பிடிச்சிருக்கோம்ல, அந்த டாட் ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். ஈக்குவலாக இருந்ததுன்னா ஓகே, நல்லா இருக்குது. அப்படி இல்லை கொஞ்சம் ஒரு கால் கைடு மேலே கீழே இருந்ததுன்னா நோ ப்ராப்ளம், போக போக பழகிடும். அதுக்காக நீங்கள் உட்காந்து பிரிக்க வேண்டாம். ரொம்ப ஒரு இன்ச்சு அந்த மாதிரியெல்லாம் டிஃப்ரெண்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பிரிக்க வேண்டியது வரும். கால் கைடில் நீங்கள் பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி பட்டி பாருங்கள், நம்ம தையல் போட்டிருக்கோம்ல ஆல்ரெடி, அந்த தையல் அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ எக்ஸஸ் கிளாத் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ ஷேப்னஸ்க்காக, ஓகேவா? நான் ஆல்ரெடி கட் பண்ணதை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கிளாத்து கொடுத்துருக்கேன் பார்த்துருக்கீங்களா, அந்த கிளாத்தை தான் இப்போ நான் கட் பண்ணுறேன். நான் கட்டிங் வீடியோவில் போட்டு அந்த கிளாத்தை நான் கட் பண்ணல, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போது பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுல மெயினான விஷயம் பார்த்திங்கன்னா, மேலே இருக்க கிளாத்தை பட்டியில் வைக்கும் போது இந்த மாதிரி ஒரு கிராஸாக வரும் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்கன்னா கோணையாக வந்துடும். இந்த மாதிரி மேலே இருக்க கிளாத்தை நீங்கள் பட்டியில் வைக்கிறப்போ இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் நீங்கள் வச்சிங்கன்னா ஸ்டிச் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும் போது அந்த கொக்கி பட்டி ஐப்பட்டியில் வந்து ஒரே ஸ்ட்ரெயிட்டாக காமிக்கும். இதுக்காக தான் இந்த மாதிரி வைக்கிறது. ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதில் ஒரு சில நுணுக்கங்கள் வந்து தெரிஞ்சு ஸ்டிச் பண்ணுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் நெக்ஸ்ட்டு பட்டி ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு கிளியராகவே காமிக்கிறேன் பாருங்கள். தென் பட்டியில் வந்து ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம், ரெண்டு ரெண்டு தையல் போட்டே ஆகணும். என்ன சிங்கிள் தையல் போட்டால் போதும். நான் மேலே வந்து அமுக்கு தையல் போடுறேன், அந்த வேலைலாம் வேண்டாம். ரெண்டு தையல் போட்டுக்குங்க. ரெண்டு தையல் போடும்போது லைஃப் வரும். இப்போ நம்மளே கூட ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம், அது பாருங்கள், அந்த முக்கோணம் ஷேப்பில் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி பிசுறு வெளியே வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா எவ்வளோ ஒரு கோடு போட்ட மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கணும். ஸோ இப்போது நம்ம அந்த பட்டியோட பிசுறு கீழ் பக்கம் இருக்கிற மாதிரி, பட்டி பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அமுக்கு தையல் போட்டு ஒன்று எடுத்துக்கலாம். கீழ் பக்கம் தான் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி எடுத்துகிட்டு அமுக்கு தையல் ஒன்று போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் கிளாத்தை அப்படியே இந்த பக்கம் திருப்பிக்குங்க. திருப்பிட்டு கால் கைடு அளவுக்கு, இந்த கைடு கால் கைடு இருக்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போடும்போது என்ன ஆகும்னா, டெய்லி வியர் தானே இது. ஸோ அவங்க யூஸ் பண்ணும்போது ஒரு சில பேருக்கு என்ன ஆகும்னா அந்த பட்டி பக்கம் வந்து சுருங்கிடும், மடிச்சிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அந்த பிரச்சனை வந்து இருக்காது. அதனால தான் வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு நம்ம எடுக்கிறோம். இப்போது ஃபினிஷ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பீஸ் வந்து மடித்து தைக்கிறத நான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் சொல்கிறேன். இந்த பீஸில் வந்து நம்ம பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சேம் அதே மாதிரி தான் கிளாத்து கீழேருந்து மேலே வைக்கும் போது கொஞ்சம் முக்கோண ஷேப்பில் வரா மாதிரி இதை பாருங்கள். கீழே இருக்க கிளாத்துக்கும் மேலே இருக்க கிளாத்துக்கும் பாருங்கள் முக்கோண ஷேப்பில் வரா மாதிரி நீங்கள் வைக்கணும். கீழே இருக்க கிளாத்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், பட்டி பீஸ் மட்டும் கிராஸாக இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு வேளை இந்த ஸ்டெப்பு உங்களுக்கு புரியலன்னா சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் இதை ஒரு டீட்டெயிலாக நான் நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது போடுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா பட்டியை ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி வந்து நல்லாவே திக்காகவே இருக்குது. ஸோ மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து மடிஞ்சிக்காது. பட்டி வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டெப்ஸ் வந்து நான் வந்து மார்னிங் ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா நைட்டு முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கரண்ட்டு போய் அது இது நிறைய ஸ்ட்ரகிள். ஸோ குழந்தைங்கள வச்சுட்டு வேலை செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். சேம் டைம் வந்து குழந்தைய சாக்கு காட்டி வேலை செய்யாமல் இருக்கிறது எனக்கு பிடிக்காது. பார்த்திங்கன்னா அந்த பிசுறு பாருங்கள், வெளியே காமிக்குது பாருங்கள். அந்த பிசுறை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வரும். எவ்வளோ கிளியராக வந்திருக்கு பாருங்கள். நிறைய பேர் என்ன மாதிரி சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுறீங்க. அவங்கெல்லாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணும்போது உங்கள் குழந்தைங்க என்னென்ன சேட்டை பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், என் மிஷின் மேலே வந்து கால் வெளில போகுது. அவன் என்னென்ன பண்ணிகிட்ருக்கான் என் பக்கத்தில் இருந்துட்டு. ஸோ நாய்ஸ் வந்து அவ்வளோ நாய்ஸு, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவ்வளோ நாய்ஸ் இருந்தது. பாபின் கேஸில் நூல் வேறு சும்மா வெளியே வந்துகிட்டே இருந்தது. ஆனால் நான் கண்டிப்பாக இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், வீடியோ போடணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தே இருந்தேன். பின் வாங்கணுன்ற எண்ணமே எனக்கு வரலை. ஏன்னா நான் ஒரு 2-3 என்னுடைய ஃபேமிலிக்கு வந்து நான் சொல்லியிருந்தேன், சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக நாளைக்கு ஸ்டிச்சிங் வீடியோ வரும்னுட்டு. இந்த ஸ்டிச்சிங் வீடியோவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குதுன்றதை பார்த்துட்டு நான் நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ போடலாம் அப்படின்றத ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறது மூலயமா தான் எனக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் அண்ட் லவ் எனக்கு கிடைக்கும். கிளாத், அதாவது இந்த த்ரெட்டு வந்து நடுவில் நடுவில் நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கணும். இல்லைன்னா வந்து அது ஒரு தனியாக பிசுறு தனியாக தெரியும். ஸோ த்ரெட்டு வெளியே வரும்போதெல்லாம் நீங்கள் அப்பப்போ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஸ்டெப் இது. பேக் பீஸ் வந்து நல்ல பக்கம் நம்ம மேலே வர மாதிரியும் தையல் கீழே வர மாதிரியும் வச்சுருக்கேன். பட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படியே திருப்பி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மிரரை உங்கள் பக்கம் திருப்புறேன், சாரி கிளாத் உங்கள் பக்கம் திருப்புறேன். நல்ல பக்கம் ப்ளவுஸ் வந்து மேலே இருக்குது, தையல் கீழே இருக்குது பாருங்கள். இப்போது ப்ளவுஸோட நல்ல பக்கமும் பேக் பீஸோட நல்ல பக்கமும் ஒட்டிகிட்ருக்க மாதிரி இருக்குது. இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணலாம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுல ஒரு டிப்ஸு, ஆம்கோல் பக்கமாக வந்து ஒரு கால் கைடு அந்த மாதிரி அளவுக்கு டிஃப்ரெண்ட் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டு நெக்கு பக்கம் வந்து ஈக்குவலாக இருக்கணும். ஷோல்டர் ஜாயின் வந்து பொறுத்த வரைக்கும் நெக்கு பக்கம் இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். நெக்கு பக்கம் இருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது அதாவது ஒரு ஹாஃப் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு அந்த மாதிரி நீங்கள் முடிக்கணும். அந்த பாருங்கள், கிராஸாக முடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். பார்த்தாலே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. நான் ஆரம்பித்தது வந்து நெக்கு பக்கம் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த பீஸில் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஆரம்பிக்கிறது ஷோல்டர் ஆம்கோல் பக்கம் இருந்து ஆரம்பிக்கக்கூடாது, நெக்கு பக்கம் இருந்து ஆரம்பிக்கணும். நெக்கு பக்கம் வச்சுட்டு ஈக்குவலாக கிளாத்தை வச்சதுக்கப்புறம் ஹாஃப் இன்ச்சு ஒரு பாயிண்ட் அந்த மாதிரி வச்சுட்டு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு இருக்க மாதிரி முடிக்கணும். இந்த ஸ்டெப்பு ஏன் நம்ம இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறோன்னா, இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டர் வந்து இறங்காது, ஷோல்டர் வந்து டைட்டாக நிற்கும். ஒரு சில பேர் இந்த மாதிரி நார்மல் ப்ளவுஸ்லலாம் நம்ம நாட்டெலாம் வைக்க முடியாது. ஸோ வெளியே எங்கன்னா போட்டு போகிற ஃபேன்சி ப்ளவுஸ்க்கு தான் நம்ம நாட் வைக்க முடியும். இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு நாட் வச்சோன்னா அது நல்லாவும் இருக்காது, நிறைய பேர் லைக் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஷோல்டரை வந்து ஹாஃப் இன்ச்சு ஆரம்பித்து கால் இன்ச்சில் நீங்கள் ஃபினிஷ் பண்ணிங்கன்னா ஷோல்டர் வந்து டைட் கொடுக்கும், கீழே இறங்காது. இப்போ பார்த்தீங்கன்னா பட்டி இந்த ஸ்டெப்பில் தான் நான் ஜாயின் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், எக்ஸஸாக எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை மடித்து தைக்கணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். தேவையில்லாமல் அது இதுன்னு போட்டு மண்டையை குழப்பிக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், எக்ஸஸாக இருக்க கிளாத் வந்து நம்ம கை வச்சு இந்த மாதிரி தடவும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நெக்கு ஷேப்பு எல்லாமே கரெக்டாக வச்சதுக்கப்புறம் பேக் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ கை வச்சு தடவும் போதே கீழே இருக்க கிளாத் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விரல் வச்சு தடவி அந்த மாதிரி ஒரு மார்க்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. கார்னர் அதோடு முடிஞ்சிடுது. சேம் டைம் வந்து மெயினான விஷயம், இந்த ரைட்டும் லெஃப்ட்டும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இது அந்த பக்கம் மட்டும் கீழே இருக்க கிளாத்தை மட்டும் பார்த்து நீங்கள் மார்க் பண்ணி மடித்து தைச்சிங்கன்னா அப்புறம் கொக்கி பட்டியும் ஐ பட்டியும் வந்து மேலேயும் கீழேயும் ஆகிடும்.
கதை திறந்துடுவா.
ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் பட்டி மடித்து தைக்கும் போதே ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. என் பையன் பாருங்கள், இந்த நூலில் தேய்ங்க, க்ரீன் கலரில் நூலில் தேய் அப்படி இப்படின்னு கொடுத்துட்டே இருக்கான் பாருங்கள். ரொம்ப சேட்டை, ரொம்ப ஃபேஸ் பண்ணி தான் இந்த வீடியோவை எடுத்தேன்.
அம்மா
சாரி, நான் நடுவில் நாய்ஸ் இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சாரி. எவ்வளோ நாய்ஸ் ஓவர் கொடுத்தாலும் நாய்ஸ் கேட்குது. இந்த ரீசனால் தான் நான் என்னால் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் இருந்தது. பட் இந்த வீடியோவோட சப்போர்ட் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் குழந்தை தூங்குகிற டைமில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புரியுதா? பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டாக மடித்து தைச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் மடித்து தைக்கும் போது பார்த்திங்கன்னா சைடு ஜாயின் பண்ணும் போது உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இந்த ஹிப்பு கிட்ட வந்து இந்த மாதிரி சுருங்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி சுருங்குற பிரச்சனை வந்து இருக்காது. ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு பெல்ட்டு இருக்க மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். காட்டன் தானே, ஸோ அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். அந்த பக்கம் பட்டி நம்ம மார்க் பண்ணிட்டோம், அப்படியே மடித்து தைக்கலன்னு மட்டும் மடித்து தைக்காதீங்க. இந்த பக்கம் பட்டி நம்ம மார்க் பண்ணாலும் இது மடித்து தைச்சதுக்கப்புறம் இதுவும் அதுவும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்றத 1க்கு 2 தடவை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ணதில் ஒரு மடிப்பு மடித்து அப்படியே ரெண்டாவது மடிப்பு மடித்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் ஸ்டிச்சிங்கு. குழம்பிக்காதீங்க. கட்டிங் எப்படி ஈஸியோ அதை விட என்னை பொறுத்த வரைக்கும் கட்டிங்கை விட ஸ்டிச்சிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. மிஷின் மட்டும் மிதிக்க தெரிஞ்சால் போதும். நம்ம கட்டிங் வந்து எங்கெல்லாம் கால் கைடு இடம் விடுறோமோ அங்கெல்லாம் வந்து மட்டும் நம்ம கால் கைடு அளவுக்கு மட்டும் இடம் விட்டு தைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஸ்டிச் பண்ணும் போதே பார்த்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே ஸ்டிச் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரித்து ஸ்டிச் பண்ணுற வேலை வந்து உங்களுக்கு இருக்காது. ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிடும். பாருங்கள், பட்டி ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். எக்ஸஸ் கிளாத் இருக்கும் போது ஒரு தையல் போட்டு இது பண்ணிவிட்டுங்க. என் பையன் பாருங்கள், மொபைல் கேமரா அந்த மொபைல் ஸ்டாண்டு அதில் வச்சு தான் நான் வீடியோ எடுப்பேன். இன்னொன்று வச்சுருக்கேன் வீடியோ எடுக்கிறதுக்காகவே. அதில் எடு இதில் எடுன்னு சொல்லி என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கான். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறேன். மொபைல் ஆட்டிகிட்ருக்கான். நான் மொபைலை பிடிக்கிறேன் கொடுங்க அப்படின்ட்டு பிடிச்சிட்ருக்கான். ஸோ ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது பார்த்திங்கன்னா நடுவில் வந்து ஷோல்டர் ஈக்குவலாக வச்சுட்டு ஒரு மார்க்கிங் இல்லை அர்க்காத் இதை பண்ணியிருக்கேன் பாருங்கள், மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்திங்களா. அந்த மார்க்கிங்கும் அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ரெண்டுமே டச் ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க. வச்சுட்டு அப்படியே நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதெல்லாம் ஆஸ் யூஷுவல் எல்லாருமே பண்ணுறது தான். பட் நம்ம குடஞ்சி கட் பண்ணது மட்டும் ஃப்ரண்ட்டு பக்கம் வருதான்றதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அது ஒன்று செக் பண்ணால் போதும். மற்றபடி ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறது நார்மல் தான். பட் இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டில் ஒரு டிப்ஸ் என்னன்றதை இப்போ பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் பிகினர்ஸ் இதை ஃபேஸ் பண்ணுவாங்க.
இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ரெண்டுமே ஈக்குவலாக வச்சு பார்த்துக்குங்க. உங்களுக்காக இந்த ஸ்டெப் வந்து நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு கால் கைடு அளவுக்கு ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா கால் கைடு அளவுக்கு நான் வந்து தூக்கி தைச்சிருக்கேன். எதுக்காகனா இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வந்து உங்களுக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு தையல் போடணும். ஸ்லீவ்லேயும் ஸ்லீவில் ஒரு ரெண்டு ஸ்லீவையும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ரெண்டுத்தையும் ஈக்குவலாக வச்சு பாருங்கள். மேக்ஸிமம் அந்த மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பே கிடையாது. கட்டிங் நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம். பட் ஸ்டிச்சிங்கில் வந்து ஒரு கால் கைடு அளவு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்டிச் பண்ண பட்சத்தில் இந்த ஸ்லீவும் அந்த ஸ்லீவும் பார்த்தீங்கன்னா ஒரு கால் கைடு ஏற்றும் தாத்தியமாக இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்லீவையும் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஸ்லீவ் வந்து ஹைட்டாகவும் ஒரு ஸ்லீவ் வந்து சும்மா ஒரு கால் இன்ச்சு சின்னதாகவும் இருக்குது. அது வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் கால் இன்ச்சு கம்மியாக வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி கால் இன்ச்சு சின்னதாக வந்த பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா சின்னதாக வந்த ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணணும். அது எப்படின்றத இந்த ஸ்டெப்பில் பார்க்கலாம். ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட ஸ்லீவ் ஷோல்டர் பார்த்திங்களா, அந்த ஷோல்டர் பக்கமாக நம்ம எடுத்துக்கணும். சைடு இந்த ஷோல்டர் பக்கத்தில் நம்ம ஒரு டாட் பிடிச்சிருப்போம்ல, அதுக்கு மேலே வச்சுட்டு ஒரு கால் கைடு அளவு ஷோல்டர் பக்கமாக உள்ளே தள்ளி ஒரு மார்க் பண்ண ஒரு தையல் போடணும். இந்த மாதிரி தையல் போடுற பட்சத்தில் என்ன ஆகும்னா ரெண்டு ஸ்லீவு ஈக்குவலாக ஒரே இதுவாக ஆகிடும். ஏன்னா நீங்கள் அந்த ஸ்லீவை வந்து இந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரா பிடிச்சி ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு இதை விட அது பெருசாக காமிக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டுத்தையும் நான் ஒன்றா வச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். எப்படி நான் கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு கிளியராக புரியுதா இல்லை இதை விட இன்னும் கிளியராக வேணுமா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் சைடு ஜாயினிங் வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம் ஒரு ப்ளவுஸில். ஸோ நான் அதை தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். தென் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குட்டி பையன் ரொம்ப சேட்டை பண்ணுறான். நாளைக்கு சைடு ஜாயினிங் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.